அன்பினில் நனைந்திட அருளினில் வளர்ந்து நிறைவுடன் வாரீர் மானிடரே. எழுக எழுக இறை மக்களே, வருக வருக மானிடரே. புதியதொராவியும் புதியதொரு இதயமும் பெறுவது வாழ்வின் கொடையென்போ. அதை அடைய முயல்வதும் அமைதி காண்பதும் அகிலம் வாழும் வழியன்றோ. அதை அடைய முயல்வதும் அமைதி காண்பதும் அகிலம் வாழும் வழியன்றோ. எழுக எழுக இறை மக்களே, வருக வருக மானிடரே.
தயவுசெய்து அமருங்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஸ்நாபகருளப்பரிடம் திருமுழுக்கு பெற வந்ததை இதோ இங்கு பீடத்திற்கு முன்னால் பொழியும் மழை ஆறிடம் நீராட வந்தது என்றும் வானத்திலிருந்து ஒரு அட்சதை என்றும் தமிழிலே ஒரு அழகிய கவிதையாக புனையப்பட்டது. இயேசுமா காவியத்திலிருந்து எடுக்கப்பட்டவைகள். இவைகளெல்லாம் நம் உள்ளத்தில் இறங்க வேண்டும். ஆகவே இன்று இயேசுவின் ஞானஸ்தானத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இவ்வாறு அருட்சாதனங்களை பெறுபவர்களாக நாம் இருக்கும் பொழுது நாம் இறைவனுக்கு ஏற்ற மக்களாக இருக்க வேண்டும். இயேசுவை பார்த்து பரமபிதா என்ன சொல்கிறார்? இவரே என் அன்பு மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன். நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இறைவன் அப்படி சொல்வாரா? நீரே என் அன்பு மகன், உம்மிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று இறைவன் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு நமக்குரியதாக இருக்க வேண்டும். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம்.
மீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து மகிழ்வோடு தண்ணீர் முகர்ந்து கொள்வீர்.
இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன். என் மீட்பும் அவரே. மீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகர்ந்து கொள்வீர்கள்.
இயேசு இறைமகன் என்று தூய ஆவியும் நீரும் சான்று பகர்கின்றன. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டு அவர் கட்டளைகளை கடைபிடிக்கும் போது கடவுளின் பிள்ளைகள் மீதும் அன்பு கொள்கிறோம் என்பது நமக்கு தெரிய வரும். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில்தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது. இயேசு இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார்? அவர் நீரால் மட்டுமல்ல, நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் என தூய ஆவியார் சான்று பகர்கிறார். கடவுள் தம் மகனுக்கு சான்று பகர்ந்துள்ளார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
அக்காலத்தில் யோவான் அறிவித்ததாவது: என்னை விட வலிமை மிக்க ஒருவர் எனக்கு பின் வருகிறார். குனிந்து அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை. நான் உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தேன், அவரோ உங்களுக்கு தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பார் என பறைசாற்றினார். அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து வந்து யோர்தான் ஆற்றில் யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். அவர் ஆற்றிலிருந்து கரையேறிய உடனே வானம் பிளவுபடுவதையும் தூய ஆவி புறாவை போல் தம்மீது இறங்கி வருவதையும் கண்டார். அப்பொழுது, என் அன்பான மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். This is my beloved Son, with whom I am well pleased. என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, முதலில் இயேசு காவியத்திலிருந்து இந்த ஞானஸ்நான பகுதி எவ்வாறு அவர் எழுதியிருக்கிறார் பாருங்கள். அவர் ஒரு பிறப்பிலே இந்து, நல்ல கவிஞர், கவியரசு என்று அவருக்கு பெயர். ஆகவே கடைசியில் அவர் என்ன சொல்லி இறந்தார் தெரியுமா? காலமெல்லாம் நான் கிருஷ்ணனை பாடினேன், கடைசியில் கர்த்தரை பாடினேன் என்று சொல்லி அவர் இந்த இயேசு காவியம் எழுதுவதற்காக நற்செய்தியிலே இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவருடைய உள்ளத்தில் புகுத்தி இப்படி கவிதைகளை எழுத வைத்தார்கள் அருள் தந்தையர்கள் கலைக்காவிரியிலிருந்து. ஆகவே ஒவ்வொரு பகுதியை பற்றியும் மிக மிக ஆழமாக எழுதியிருக்கிறார். இப்ப நம்ம எல்லாம் பரம்பரை கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லி நம்ம பீத்திக்கிறோமே, நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் நினைச்சு பார்த்தா பூஜ்ஜியமாக தான் இருக்கும். சும்மா வெந்ததை தின்று வந்ததை விதி என்று சொல்லி வாழுகின்ற மனிதர்களைப் போல ஏதாவது ஒன்று கிறிஸ்துவுக்காக நான் செய்திருக்கிறேன், காவியம் படைத்திருக்கிறேன், சரித்திரம் படைத்திருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு இந்து மனிதர் செய்திருக்கிறார் பாருங்க. இவரே என் அன்பார்ந்த மகன், ஊரார் பெற்று உவகை அடையும் ஞானஸ்தான நல்முழுக்கதனை அருளப்பர் எனும் அன்பர் இடத்தில் தாமும் பெறும் ஒரு தன்மையராகி தேவகுமாரன் சென்றார் ஒரு நாள். நல்லோர் உள்ளம் நல்லதை நாடும், மேலோர் இதயம் மேன்மையை தேடும், உயர்ந்தோர் உள்ளம் ஒருங்கே சேர்ந்து ஒரு கூத்தாடும் உலகம் அறிந்ததே. தாமரை பூத்த தடாகத்தின் கண் அன்னம் வாழும் அன்பினை போல கற்றார் தம்மை கற்றார் அறிவர், தம்மிலும் பெரிய தன்மையர் என்றே அருளப்பர் தம் அன்பை பெற்றிட இயேசு நினைத்தார் இதயம் கனிந்து. நாசரேத்து விட்டு நாடினார் யோர்தான், நல்லோர் ஆக்கிட ஞான ஸ்நானம் செய்விக்கும் எம் திருமுழுக்காளரே, அடியேன் உம்மை அண்டி வந்துள்ளேன் என்றபடிக்கு இரு கை நீட்டி தாழ்ந்தார் இயேசு. தாழ்ந்தவர் தம்மை அங்கையால் தூக்கி அருளப்பர் தாழ்ந்தார். உங்கள் கரத்தால் உலகம் முழுவதும் ஞான முழுக்கை நாடிடும் போது, நானும் அதனை தேடிடும் போது நானா தருவது ஞானஸ்நானம்? தேவகுமாரா, செப்புவன் ஒன்று, தேசமும் மக்களும் தேடுவது உமையே.
என்றார். உடனே இயேசு உரைத்தார், நிறைந்த கையால் நியமம் நிறைவுறல் நாயகன் வகுத்த நல்வழியாகும், தடை செய்யாமல் தருவீர் பெரியீர் என்றார். உடனே வானிலிருந்து பறக்கும் புறா போல் பரிசுத்த ஆவி இறங்கி வருவதை இயேசுவே கண்டார். ஓங்கும் வானிலே ஓரொளி கேட்டது, இவரே நமது இனிய குமாரர், இவரிடம் நானே எனையே காண்கிறேன், பொங்கும் மகிழ்வில் பூரிப்படைகிறேன் என்னும் மொழியை இயேசுவும் கேட்டார். அருளப்பர் முகம் மலர்ந்ததப்பொழுதே. ஆண்டவரின் ஞானஸ்தானத்தை பற்றி அவர் எழுதிய அற்புதமான வார்த்தைகள். இப்ப நம்ம வாழ்க்கைக்கு வருவோம். பங்கு சாமியார் வீடு சந்திக்க போனார். வீடு திறந்துருக்குது, யாரையும் காணா. அம்மா அடுப்பாங்கரையில சமையலறையில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னம்மா யாரையும் காணா? ஆமா சாமி, யாரையும் காணா. எங்க உங்க கடைக்குட்டி? அந்த குரங்கு எங்கேயாவது மர மேல மரத்து மேல விளையாண்டுகிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி, உங்க அருமை மகள் எங்க? அந்த எருமை எங்கேயாவது மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னாங்க. பிள்ளைங்களே இப்படி கணவனை பத்தி கேட்கவே வேணாம். நாயே பேயன்னு திட்டுறது பங்கு சாமியாருக்கு தெரியும். இவரும் கணவரும் மனைவியை சனியனேன்னு திட்டுறது பங்கு சாமியாருக்கு தெரியும். இது யதார்த்தம். ஞானஸ்தானத்துல அழகா பேர் வைப்பாங்க. முன்னாடியெல்லாம் தாத்தா பேரு, அந்த தாத்தா பேரு, இது பேரு, இந்த பேரு சொல்லி ஒரு ஒரு மைல் நீளத்துக்கு பேர் வைப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு பேர் கூப்பிடுவாங்க. அந்த கூப்பிடுற பேரை போய் பள்ளிக்கூடத்துல சொல்லிடுவாங்க. அப்புறம் சர்டிபிகேட் தகராறு. வைக்கிறது பேர் அழகா, ஆனா கூப்பிடுறது கழுத, நாயே, பேய, குதிரையன்னு சொல்லி. ஏன் எப்படி? ஞானஸ்தானம் என்பது நாம் அந்த பிள்ளைக்கு பெயர் வைக்கின்றோம். ஆலயத்துக்கு தூக்கி வந்து கடவுளுடைய பிள்ளையாக அது அன்று தத்தெடுத்துக் கொள்ளப்படுகிறது. நாம் பெற்ற குழந்தை இன்று கடவுளுடைய பிள்ளையாக மாறுகிறது. ஆகவே அதற்கு வைக்கப்படுகின்ற பெயர் அழகாக கூப்பிடப்பட வேண்டும். அதற்கு தான் சொன்னேன், அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய புனிதர்களின் பெயரை சேர்த்து அதே பெயரை கூப்பிடுங்கள். ஓலை எழுதுறோம், என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு அம்மா வந்து கேக்குது, ஓலை எழுதிருங்க ஃபாதர், படிச்சிருங்க. பொண்ணு எங்க? பொண்ணு சென்னையில இருக்குது, வருமா? அதுக்கு லீவு இல்லை ஃபாதர், கல்யாணத்துக்கு மட்டும் வரும். அப்ப நான் தமாஷா என்ன சொன்னேன், அப்ப தாலியையும் வாங்கி கூரியர்ல அனுப்பிச்சிரு. என்ன நடப்பு என்று தெரியாமல் ஓலை எழுத வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், முறைகள் இத்தனைக்கும் அந்த திருமண தயாரிப்பு. அது இங்கே படிக்கல, அது அங்கேயே படிச்சுட்டேன், மெட்ராஸ்லேயே படிச்சுட்டேன், இந்தாங்க சர்டிபிகேட். ஆகவே எதற்காக ஏன் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஞானஸ்நானம் என்பது இறைவனை நாம் நம்முடைய தந்தையாக, அப்பா தந்தையாக, அந்த கொடுக்கக்கூடிய சடங்குகளை இப்பொழுதெல்லாம் திருப்பலியிலே கொடுக்கிறோம். எரியும் திரியை பெற்றுக்கொள், உன்னுடைய உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு இந்த ஒளி ஒப்படைக்கப்படுகிறது. எனவே ஒளியின் மக்களாக இருக்க வேண்டும், மகனாக மகளாக. ஆண்டவர் வரும்போது அவரை எதிர்கொண்டு செல்ல தகுதி பெறுவாயாக. நீ அணிந்திருக்கிற வெண்ணிற ஆடை உனது மேன்மையின் அடையாளமாய் இருப்பதாக, அதற்கு தகுந்தாற்போல் உன் வாழ்வு அமைவதாக என்றெல்லாம் சொல்லி பரிசுத்த ரெண்டு தைலத்தினால நெற்றியில நெஞ்சில சிலுவை அடையாளம் வரைந்து அந்த குழந்தையை இறைவனுடைய குழந்தையாக மாற்றுவதுதான் ஞானஸ்நானம். ஆக இந்த ஞானஸ்நானத்தின் மீது நாம் கொண்டிருக்கின்ற கருத்து என்ன? முதல் கட்டம் எட்டு ஜெபங்கள், பேசிக் பிரேயர்ஸ். அந்த எட்டு ஜெபங்கள் படிச்ச பிறகு ஏழு அருட்சாதனங்கள், ஞானஸ்நானத்திலிருந்து பெறுகின்ற அருட்சாதனங்கள். ஞானஸ்நானம் ஆவது என்ன? ஜென்ம பாவத்தையும் கர்ம பாவத்தையும் போக்கி நம்மை இறைவனுக்கும் திருச்சபைக்கும் பிள்ளைகளாக்குகிற தேவத்திருவி அனுமானம். இதை மனப்பாடமாக சொல்ல வேண்டும். ஆகவே நீ கிடைக்கக்கூடிய மந்திரமெல்லாம் அந்த புது நன்மை உறுதி பூசல் சமயத்துலதான். அப்ப இதை பெற்றுக்கொண்டாயானால் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்மை இறைவனுக்கும் திருச்சபைக்கும் பிள்ளைகளாக்குகிற தேவத்திரிய அனுமானம். சிலுவை அடையாளம் என்பது அர்த்தத்தை சொல்லியிருக்கிறேன். நேராக இருக்கிற மரமானது கடவுளுக்கும் நமக்கும் இடையே ஒப்புரவை பெற்றுத் தருகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. குறுக்கே இருக்கிற மரம் நமக்கும் நம்முடைய மக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒப்புரவை பெற்றுத் தருவது சிலுவை சின்னம். அதே போன்று இந்த ஞானஸ்நானம் நம்மை கடவுளுக்கும் இந்த திருச்சபைக்கும் பிள்ளைகளாக்குகிறது. நம்முடைய அலுவலகத்தில் அதை ரிஜிஸ்டரில் குறித்து வைக்கிறோம். நாம் கிறிஸ்துவர்கள் என்பதற்கு ஒரு முத்திரை ஆன்மாவில் கொடுக்கப்பட்டது போல இந்த திருச்சபையிலேயும் நீ ஒரு அங்கத்தினராக இருக்கிறாய். ஆகவே இந்த ஞானஸ்தான சர்டிபிகேட் நீங்க வாங்கும் பொழுது அதனுடைய அர்த்தம் என்ன? நீங்கள் திருமுழுக்கு பெற்றிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். வெறுமனே சடங்குக்காக பேரளவுக்காக கிறிஸ்தவர்களாக இருப்பது. ஆகவேதான் இப்பொழுது கொஞ்சம் மாற்றம் பெற்று பார்ன் அகைன் கிறிஸ்டியன்ஸ் என்று சொல்வார்கள் வெளிநாட்டில் எல்லாம். ஏற்கனவே இப்படி கொண்டாந்து கொடுத்துட்டாங்க, குழந்தையா இருக்கும் போது எங்களுக்கு தெரியல, இப்ப நாங்க விவரம் தெரிந்து இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோம், பார்ன் அகைன் கிறிஸ்டியன்ஸ். ஆகவே இப்ப வெளிநாட்டுல எல்லாம் கொஞ்சம் இப்ப குழந்தைகளுக்கெல்லாம் ஞானஸ்நானம் கொடுப்பது கிடையாது. அப்படி வந்தாங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து வந்தா அவங்களுக்கு நான் இப்படி கேள்வி கேட்பேன், ஆமா ஏன் ஞானஸ்நானம் கொடுக்க மாட்டேங்கிற? குழந்தை நல்லா சுயாதீனம் பெற்ற பிறகு அதுவே தேர்ந்து கொள்ளட்டுமே.
அப்ப குழந்தைய கொண்டு போய் எல்கேஜியில சேர்த்தியே, அப்ப அதுக்கு என்ன வயசு? மூன்றரை வயசு. ஏன் மூன்றரை வயசு? நல்லா தெளிஞ்ச பிறகு ஒரு பத்து வயசுல பள்ளிக்கூடத்துல சேர்க்கலாமே, ஏன் மூன்றரை வயசுல இப்ப பள்ளிக்கூடத்துல சேர்த்த? அப்ப அதுக்கு மட்டும் மூன்றரை வயசுல பள்ளிக்கூடம் போகணும், புள்ள எல்லாத்தையும் கத்துக்கணும். கடவுளுடைய பிள்ளையா இருக்கிறதுக்கு எப்ப வேணாலும் பெருசாக்கிறது அல்ல. இவைகள் எல்லாம் உலகத்தினுடைய எண்ணங்கள். என்னுடைய பிள்ளை குழந்தை குழந்தையாக இருக்கும் பொழுதே இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்படுவதுதான் ஞானஸ்தானம். பிறகு தாய் தந்தையினுடைய எடுத்துக்காட்டுதலிலே வாரம் வாரம் நாம் ஞாயிற்றுக்கிழமைக்கு வருகிறோம், அந்த பிள்ளைகளை கூட்டி வருகின்றோம். நல்ல பெற்றோர் அதற்கு நல்ல விதமாக சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த சொல்லிக் கொடுப்பதை நம்முடைய கடமையாக பெற்று அந்த குழந்தைகள் விசுவாசத்தில் வளர வேண்டும். இவ்வளவு கருத்துக்கள் இந்த ஞானஸ்நானத்தில் நாம் பெறுகின்றோம். அப்பொழுதுதான் இறை தந்தை எப்படி இயேசுவை பார்த்து இவரே என் அன்பு மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று சொன்னாரோ, அதே போன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து நீரே எனது அன்பு மகன், நீரே எனது அன்பு மகள், உன்னிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அன்பு மக்களாக வாழ வளர இறைவனிடம் இறைஞ்சுவோம். ஆமென்.
மனுவாக வந்தாய் மண் வாழ்விலே கனவான நிறையாட்சியே. மனுவாக வந்தாய் மண் வாழ்விலே நனவான இறையாட்சியே. மனித நலம் காக்க மாண்போடு வாழ, மனித நலம் காக்க மாண்போடு வாழ, எம்புயர்வையும் பிறர் உயர்வையும் உன் பாதம் வைத்தோம். எம்புயர்வையும் பிறர் உயர்வையும் உன் பாதம் வைத்தோம். இறைவா எங்கள் தலைவா, நிறைவாய் வரங்கள் தருவா.
நன்றி. எழுந்திருப்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. அன்பு தந்தையே, உம் கொடைகளை பெற்று மகிழ்கின்ற நாங்கள் உமது இரக்கத்தை கெஞ்சி கேட்கிறோம். உம் ஒரே திருமகனுக்கு நாங்கள் பற்றுறுதியுடன் செவிமடுத்து உம் மக்கள் என அழைக்கப்படவும் உம் மக்களாகவே விளங்கவும் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
சிறப்பு ஆசீர் பெற தலைவணங்கி மன்றாடுவோம். இருளில் நின்று நம்மை தம் வியத்தகு ஒளிக்கு அழைத்த இறைவன் தம் ஆசியை உங்கள் மீது பொழிந்து நம் இதயங்களை விசுவாசம், நம்பிக்கை, அன்பில் உறுதிப்படுத்துவாராக.
ஆமென்.
இன்று உலகிற்கு தம்மை வெளிப்படுத்தி திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்துவை நம்பிக்கையுடன் நீங்கள் பின்பற்றி வாழ்ந்து உங்கள் சகோதர சகோதரிகள் முன் ஒளி வீச செய்வாராக.
ஆமென்.
யோவான் அருளப்பரிடம் திருமுழுக்கு பெற்ற நம் இயேசு கிறிஸ்துவை மிகுந்த மகிழ்ச்சியோடு பின்பற்றி நாமும் இம்மை வாழ்வின் பயணத்திற்கு பின் அவரை விண்ணகத்தில் கண்டு மகிழ்வோமாக.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.